பதினெட்டாம் தேதி நிச்சயமாக தமிழர் வர்த்தக சங்கம் நடத்துகின்ற பொங்கல் பன்னிரண்டு முப்பது.
இங்கே
முதல் வருஷங்களில் சின்ன வர்றது, இந்த வருஷம் நல்ல பெருசாக வந்திருக்குது.
எல்லாரும் கலந்துட்டு இந்த விழாக்களை சிறப்பிக்கணும்ட்டு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
வந்து நான் பத்து வருஷமாக அடித்தும் என் முழுமையாக ஜனங்கள் அதை எடுக்கிற தன்மையில் இல்லாமல்.
முருகா நவநீதமும் திருடி.
இங்கே வந்து பதினாலாம் தேதி கொண்டாடினோமா பொங்கல். அங்கே அதாவது எங்களுடைய இலங்கையில் வந்து பதினஞ்சாம் தேதி பொங்கல் கொண்டாடினோமா.
ஓ,
அதுக்கு என்ன காரணம் என்று சொல்ல முடியுமா?
அதுக்கு
வணக்கம் என் தாய் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கிறீங்க? சும்மா இருக்கிறீங்களா? நான் நல்லா இருக்கிறேன். இன்றைக்கு லாச்சப்பலுக்கு வந்திருக்கிறேன். லாச்சப்பலில் வந்து அதாவது வாரக்கிழமை பதினெட்டாம் தேதி வந்து தைப்பொங்கல் நடக்க போகுது. அந்த தைப்பொங்கலை முன்னிட்டு இங்கே ஒரு பிடி அரிசி வாங்கி எங்களை பொங்கலுக்கு வந்து அதை பாய்க்க போயிடும். அதைத்தான் நாங்கள் இன்றைக்கு காண போகிறோம். அண்ணா வணக்கம்.
ஓ வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம். எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கிறோம், நல்லா இருக்கிறோம்.
பொருளாளர், உங்களுடைய லாச்சப்பல் வர்த்தக சங்கத்து பொருளாளர்.
ஆமாம் ஆமாம்.
என்ன இன்றைக்கு இந்த கடையில இருந்து தொடங்குறீங்க?
இன்னைக்கு எங்களுடைய அந்த எங்களோட இந்த வர்த்தகர்களோட உண்மையிலே மிகவும் கைகோத்து இருக்கக்கூடியவர் சொன்னால் எங்களுடைய மாலா கடை முதலாளியும் எங்களோட அவர் கண்ணண்ணன் வந்து எங்களோட கைகோத்து எது கேட்டாலும் உடனடியாகவே எங்களுக்கு உதவி செய்யக்கூடியவர். அதனால் நாங்கள் இதில் இருந்தே நாங்கள் தொடங்குவோம் என்று இருக்கின்றேன். அதற்கெல்லாம் நீங்கள் முதலாகவும் நாலாக கடைக்கு நாங்கள் வந்திருக்கிறோம்.
ஆனால் அன்று வரைக்கும் என்னன்னு சொன்னால் இந்த கலண்டரை வந்து நான் பத்து வருஷமாக
முதலாவது மாலா கடையாளன்,
எங்களோடு இணைந்திருக்கின்றார்.
அடித்தும் என் முழுமையாக ஜனங்கள் அதை எடுக்கிற தன்மையில் இல்லாமல்.
மாலா கடை தான் முதல் அரிசி படி போட்டினோம். இங்கே அப்படியே பிடைச்சு
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
வீட்டில் நீங்களாம் பிடைக்கிறீங்க போல இருக்கா? சரி, விடைங்க விடைங்க.
எங்களோடு இணைந்திருப்பது பெருமகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆஹா,
அப்படியே உடனுக்குடன் வந்து பிடைச்சு கொண்டு போறார்.
ஆஹா, நல்லா பிடிக்கிறாரு என்ன?
அப்படியே
நல்ல. அப்போ பொங்கலோ பொங்கல் பதினெட்டாம் தேதி வர்த்தக சங்கத்தின் பொங்கல்.
வணக்கம் முரளி அண்ணா, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கிறேன். நீங்கள் எப்படி இருக்கிறீங்க?
எப்படி நிர்வாகம்? நான் நல்லா இருக்கேன். எப்படி நிர்வாகம் போய் கொண்டிருக்கு?
எல்லாம் இப்போ ஒரு ஷார்ட் பீரியட் தானே திறந்து கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் ஒரு லெவலுக்கு வந்துட்டுருக்குது.
ஆ மற்றது எங்களுடைய நோயெல்லாம் முடிஞ்சு அடுத்தது எங்களுடைய தமிழர் திருவிழாக்கள் வர தொடங்குது.
ஆமாம், தமிழர் திருவிழா ரொம்ப ஆவலோடு எல்லாரும் எதிர்பார்த்துட்ருக்கிற தமிழர் திருவிழா ரொம்ப சந்தோஷமான ஒரு நிகழ்வு அது. அதை சிறப்பாக செயல்படுத்தணுன்ட்டு எல்லாரும் மும்முரமாக வேலை செஞ்சிட்ருக்குறோம்.
அதாவது பதினெட்டாம் தேதி வந்து எங்களுடைய பொங்கல் திருவிழா வந்து இங்கே நடக்குது, அப்படித்தானே?
ஆமாம் ஆமாம்
இன்றைக்கு வந்து ஒரு பிடி அரிசி வாங்க போறீங்க எல்லா கடையிலும் போய்.
ஆமாம், ஒவ்வொரு கடையிலேருந்தும் ஒரு பிடி அரிசி வாங்கி அந்த அந்த பதினெட்டாம் தேதி அன்னைக்கு கூட்டுப்பொங்கல் எல்லாரும் கலந்து எல்லா மக்களும் சேர்ந்து வந்து ஒரு நம்ம ஊரில் செய்கிற மாதிரி ஒரு பொங்கல் விழாவை செயல்படுத்த போகிறோம்.
ம் ம்
அந்த அன்னைக்கு நம்ம கலாச்சாரப்படி ஆடல் பாடல் கொண்டாட்டம், அந்த குதிரை இது காவடி, அது அது மாதிரி பல்வேறு கலை நிகழ்ச்சிகளும் இருக்குது. அதனால் நீங்கள் எல்லாரும் வந்து கலந்துட்டு அதை சிறப்பிக்கணும்.
இந்த ஊரை ஏதாவது வித்தியாசமாக இறக்குறீங்களா?
முயற்சி பண்ணிகிட்ருக்குறோம்.
ஆ
அதை ஒரு நல்ல ஒரு காளை மாடும் பசு மாடும் கொண்டு வரணுன்ட்டு ஒரு முயற்சி பண்ணிகிட்ருக்குறோம்.
ம்
ஆனால் அதுக்கான ஒத்தரைசேஷன்லாம் இதுவரையில் ஒன்றும் வந்து எங்களுக்கு கிடைக்கல. அப்படி சில வேளை கிடச்சிச்சின்னா அதை செயல்படுத்துறதுக்கு பார்ப்போம். அப்படி இல்லாட்டி அடுத்த வருஷம் நிச்சயமாக அதை செய் செயல்படுத்துவோம். இன்னும் இன்னும் சிறப்பாக செயல்படுத்துவோம்.
வாழ்த்துக்கள். அப்படியே தொடர்ந்து இணைஞ்சிருப்போம். எங்களுடைய நேயர்களுக்கு வந்து உறவுகளுக்கு உங்களுடைய பொங்கல் வாழ்த்துக்கள் அட்வான்ஸாக சொல்லிக்கொள்ளுங்க.
அட்வான்ஸ் பொங்கல் வாழ்த்துக்கள், புத்தாண்டு வாழ்த்துக்களும் சொல்லிக்கிறேன். இந்த நேரத்தில் எல்லாரும் கலந்துட்டு இந்த விழாக்களை சிறப்பிக்கணுன்ட்டு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
கொஞ்ச நாள் காண இல்லையா அண்ணா, எங்க போனீங்க?
ஏ இல்லை இல்லை, எல்லா நாளும் இதுக்காக நிற்கிறோம்.
ஒரு கணக்கான காசு.
ஜெர்மனியில எல்லாம் நின்ற போல இருந்துச்சு.
ஜெர்மன், அடுத்தது லண்டன், சுவிஸ், ஒரே ஓட்டம்தான். கடவுள் அப்படியே படைச்சிருக்கிறார்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ம் திறமைக்கு கிடைச்ச பரிசுகள் எல்லாம்.
என்ன இல்லையா?
ம்
நிச்சயமாக உங்களை போன்ற ஊடகங்கள் தான் எங்களை மக்களிடம் கொண்டு சேர்த்தது. நிச்சயமாக நான் எல்லா ஊடகத்துக்கும் மிகுந்த நன்றி கடன் பட்டவன்.
நல்ல மனசு இருந்தா எல்லாம் நல்லதாவே நடக்கும்.
நிச்சயமாக ஐயா, என்னத்தை கண்டது?
ம்
ஒன்றுமில்லை. நல்லதை நினைப்போம், நல்லதை ஆண்டவன் தருவார்.
ம்
நினைப்புத்தான் எங்களுடைய செயல் வடிவமாக இருக்கும்.
அப்போ நம்ம மக்களை வந்து பதினெட்டாம் தேதி வாங்கன்னு சொல்லி உங்களுடைய
பதினெட்டாம் தேதி நிச்சயமாக தமிழர் வர்த்தக சங்கம் நடத்துகின்ற பொங்கல் பன்னிரெண்டு முப்பதுக்கு இடம்பெறுகிறது லாச்சப்பல் மைய பகுதியில்.
ம்
எல்லோரையும் அன்போடு அழைக்கிறோம். வாருங்கோ, வடிவா சந்தோஷமா பாட்டு இருக்குது, எல்லா கச்சேரி டான்ஸுகள் அதுகள் என்று தெரியும் தானே.
அண்ணா அண்ணா என்ன பாட்டெல்லாம் பாட போறீங்களா? ம் போ போன முறை வந்து நீங்களே எழுதின பாட்டு ஒன்று பாடினீங்க தானே?
எல்லாம் செய்தது. இந்த முறையும் புதிய நிர்வாகம் தானே, ஆனபடியாக புதிய நிர்வாகத்துக்கு புதிய பாட்டு.
ம் புதிய புதிய பாட்டு. நன்றி நன்றி அண்ணா. இப்போ இந்த சாஸ் லங்கா வந்து அரிசி வந்து குடி கொடுக்கணும், அதாவது ஒரு படி அரிசி.
அரிசி மாத்திரமா தந்தவன் கரும்பும் கொண்டு இருக்கு.
வேற என்ன அந்த கருமம்.
நாங்கள் அவதார் தூக்கி வச்சிருக்கிறோம் கரும்பு.
நன்றி.
கரும்பு இருக்கா தூக்கி காட்டுங்க. கரும்பையும் கொண்டு வாங்க. கரும்போட தமிழனா
கரும்போட தமிழன்.
எப்போ இந்த பட்டினத்தார் வேஷம் ஏன்?
பொங்கலுக்கு வேண்டி தான் இந்த வேஷம்.
ஆ
விஎஸ்கோ. ஆ
சூப்பர்.
சரி, இப்போ சந்தைக்கு வந்தாச்சு. அப்படியே உள்கடையில் வாங்கி கொண்டு சந்தைக்கு வந்தாச்சு. இப்போ மக்கள் எல்லாம் பொங்கல் ஷாப்பிங் எல்லாம் நடந்து கொண்டு இருக்குது பாருங்க. அடுத்தது விஎஸ்கோக்கு போகிறோம். ஒருபடி அரிசி வாங்குறதுக்காண்டி விஎஸ்கோக்கு போய் கொண்டிருக்கிறோம். அங்கே மற்ற கடைகள், அதாவது மளிகை கடையெல்லாம் வாங்கியாச்சு பாருங்க. பொங்கல் சாமான்கள் எல்லாம் எங்களுடைய உறவுகளுக்காண்டி ரெடி ஆகி கொண்டிருக்கு.
பொங்கலோ பொங்கல் என்று கொண்டாடுவோம். வா தைப்பொங்கல் வர்த்தக சங்கத்தின் பொங்கல். ஆ பாத்தியே சிரிப்பை பாத்தியே, கள்ளை சிரிப்படி கள்ளி.
படைக்கிறத கடையோட எடுத்து விடுங்க பாருங்க. எங்களோட சேனல் பார்க்குறீங்களா?
ஆமா, வில்லன விருவா
எங்கேருந்து வந்திருக்கீங்க? விண்ணப்ல ரூபாலையா? பேர் என்ன தம்பிக்கு?
தேவ்தான்.
ஓகே, என்ன பார்க்குற நீங்கள் சேனலை விரும்பி?
பாரிஸ் தமிழ் ஐயா, தமிழ் கிழவன் அண்ணன்
ஆ ஆ ஓகே, என்ன விருப்பம் சேனலில்?
சேனல்ல
சா சாப்பாடா இல்லாட்டி ட்ராவலிங்கா?
சாப்பாடு, அங்கே கோவில் தேர் திருவிழா, அட சூரன் போகிற அஷல் முருகன் கோவிலில்.
ஆ ம் ஆ ஓகே. அப்போ எல்லாம் ஃபுல்லாக கண்டினியூஸாக பார்த்து கொண்டிருக்கீங்க. எவ்வளோ காலமாக பார்த்து கொண்டிருக்கீங்க?
ஆம் ஆமாம், கனடாவும்
க கனகாலமாக பார்த்து கொண்டிருக்கீங்க. தம்பிக்கு என்ன பிடிக்கும் செய்கிறதுக்கு? என்ன செஞ்சு கொண்டிருக்கீங்க?
பார்த்து பார்த்து நான் பாடுவா.
ஓ பாடுங்க.
சிவனால் மனம் குளிர, சிவனால் மனம் குளிர, உபதேச மந்திரமிரு செவி மீதிலும் பகசு குருநாதா.
ஆஹா
சிவகாம சுந்தரித்தன் வரபால கந்தானே செயலே விரும்பி உளம் நினையாமல் அவமாயே கொண்டுலகில் விருதா அலைந்துழலும் அடியேனை அஞ்சலென வரவேணம். அறிவாகமும் பெருக இடரானதம் தொலைய அஞ்ஞான இன்பம் அது புரிவாயே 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 புரிவாயே.
ஆஹா, நல்ல அற்புதமான தமிழ்.
இன்னும் பாடல.
ஆ புடிங்க.
புரிவாயே. ஆ.
முருகா முருகா தென்பரிமலை முருகா முருகா. நவநீதமும் திருதி உலரோரம் ஒன்றமரி ரகுராம சிந்தமகிழ் மருகோனே. நவநீதமும் திருதி உலரோரம் ஒன்றமரி ரகுராம சிந்தமகிழ் மருகோனே. நவலோகமும் கை தொழ நிஜதேவலம் கிட நலமால நெஞ்ச கருவிலை கோவே. தேவயானையன் குடமின் மணவாள சம்பிரமுரு திருள் வீர நெஞ்ச கரி வரிவேலா. தேவயானையன் குடமின் மணவாள சம்பிரமுரு திருள் வீர நெஞ்ச கரி வரிவேலா. திருவாவினன் குடியில் வருவேல் சௌந்தரிக ஜகமேமே கந்த விரல் பெருமாளே. அறிவாகமும் பெருக இளராண்டனம் தொலைய அஞ்ஞான இன்பம் அது புரிவாயே புரிவாயே. ஜகமேமே கந்த வீர பெருமாளே பெருமாளே.
நல்லா நல்லா இருக்கு. இது என்ன திருப்புகழா இல்லாட்டி என்னது?
திருப்புகழ்.
திருப்புகழா? Okay okay, சந்தோஷமாயிட்டது.
சந்தோஷம்.
எங்களுடைய நேயர்களுக்கு வந்து இது தைப்பொங்கல் வாழ்த்து சொல்லுங்க.
தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
கொண்டாடுற நீங்களா வீட்டில்?
ஆ இல்லை, இன்னும்.
இல்லையா? பொங்குற இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
ஆமாம், ஓகே.
ஓகே, ரொம்ப சந்தோஷம்.
ஓகே தம்பியை நானும் ஒரு சின்ன ஒரு இது.
அண்ணா அம்பாள் ஸ்டோரில் நிற்கிறீங்க, என்ன பேர் அண்ணாக்கு?
வணக்கம், என் பேர் நிசாந்த்.
நிசாந்தன். அப்போ பொங்கல் வியாபாரங்கள் எப்படி போய் கொண்டிருக்கு?
பொங்கல் வியாபாரம் களை கட்டுது.
ஆட்கள் வந்துட்டுனமா?
நாங்கள் விசேடமாக இந்த பொங்கல் தினத்தை முன்னிட்டு திங்கள் முதல் புதன்கிழமை மட்டும் ப்ரொமோஷன் போட்டோம்.
ம், ப்ரொமோஷன் என்ன பார்க்கவே கரும்புகள், நம்மளோட பொங்கல் பொதியெல்லாம் வந்திருக்கு.
விசேட ப்ரொமோஷன். எங்களோட கலா எங்களோட கலாச்சாரத்தை விட்டு கொடுக்கக்கூடாது தானே.
ம், கண்டிப்பாக. மற்றது எங்களுடைய பாரிஸில் சுற்றி வேறு இருக்கிற மக்கள் முழுக்க இங்கே தான் வந்து வாங்குறது.
லாச்சப்பல் வந்து தமிழாக்கள் கூட புழங்குற இடம்.
அதான் இப்போ மெட்டாக்க இடங்களுக்கும் போயிட்டு இருந்தானே, லாக்குன்னு அந்த இடங்கள்லாம் போயிட்டு இருந்தானே.
அதால் ஓ
உங்களோட கடையில் என்ன ப்ரொமோஷன் போட்டிருக்கு?
எங்களோட கடையில் வந்து ரெண்டு கடை இருக்குது, பெரஸ்லேண்ட் ஸ்டோர், அம்பாள் ஸ்டோர்.
ஆ ம்
அதில் வந்து மேகி கோகோனட் மில்க் பவுடர் ஒரு கிலோ வந்து நார்மல் சாதாரண விலை வந்து பன்னெண்டு தொண்ணூறு.
ம்
நாங்கள் இந்த பொங்கல் தினத்தன்று ஒம்பது தொண்ணூற்றொம்பதுக்கு விற்கிறோம். ஒம்பது யூரோ தொண்ணூற்றொம்பது சதம்.
ஒம்பது தொண்ணூற்றி அதான் உங்களோட ப்ரொமோஷன், முதலாவது ப்ரொமோஷன்.
ஓ முதலாவது. ரெண்டாவது ஆகாஷ் பாசுமதி அரிசி இருபது கிலோ சாதாரண விலை வந்து நாற்பத்தி ரெண்டு தொண்ணூறு, முப்பத்தஞ்சு தொண்ணூறுக்கு விற்கிறோம்.
ம் ஓகே.
மற்ற டில்டா பாசுமதி சாதாரண விலை. மற்றது ஓ ஓ
இப்படியே எல்லா ப்ரொமோஷனும் போயிட்டு இருக்கு. நான் முக்கியமான இது நாங்கள் பார்க்க வேண்டியது இந்த கரும்பெல்லாம் எவ்வளோ போய்க்கொண்டிருக்கு.
கரும்பு வந்து இது கிலோ வந்து ஆறு தொண்ணூறு.
ஆ
இது இப்படி எடுத்தீங்கன்னா ஒரு பீஸ் வந்து பதினாலு தொண்ணூறு. இப்படி பெருசாக பதினாலு தொண்ணூறு.
அப்படியே முழு கரும்பு வந்து பதினாலு. ஆ, எங்கேருந்து வருது கரும்பெல்லாம்?
இது வந்து ஸ்ரீலங்கா, இந்தியா.
ஸ்ரீலங்கா, இந்தியாவில இருந்து. மற்றது
அதை விட பிலாப்பழம், ஸ்ரீலங்கா கப்பல் வாழைப்பழம் எல்லாம் விசேட விலக்களில் கொடுக்க போகிறோம்.
அப்போ பொங்கலுக்கு என்ன ஸ்பெஷலாக இறக்குற நீங்கள்?
கொசலா வந்து பிலாப்பழம் ஸ்ரீலங்காவிலேருந்து இறக்குறோம், கப்பல் பழம், மற்றது எங்கட விளாம்பழங்கள், ஸ்ரீலங்கா விளாம்பழம் எல்லாம் எல்லா சகல பழ ஐட்டங்களும் சகலதும் இங்கே ஏற்றுக்கொள்ளலாம்.
ம் விளாம்பழம் அங்கே காட்டு. ஆ ம் அப்போ சீசனுக்கு சீசனா இந்த பழங்களுக்கெல்லாம் உட்காந்து?
பழங்கள் சீசன் இல்லை, நாங்கள் பொங்கலுக்காண்டி விசேடமாக கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து இறக்கி விற்கிறோம்.
ஓகே ஓகே. அப்போ ம் மாம்பழம் எந்த நேரம் வேறு ஏனெண்டா வந்து சவுத் அமெரிக்காலேருந்து வேறு தானே கூடுதலா.
மாம்பழம் எல்லாம் இப்போ சீசனே இல்லை எங்கேயும், ஸ்ரீலங்காவையும் எங்கேயும். ஆ சவுத் அமெரிக்கா தான் மாம்பழம்.
மற்றது பொங்கல் பா பொதிய விழா போய் கொண்டிருக்கு.
பொங்கல் பானை வந்து நாங்கள் பொங்கல் தினத்தில் திங்கள் செவ்வாய் புதன்கிழமையில பன்னெண்டு தொண்ணூறுக்கு விற்க போகிறோம்.
பன்னெண்டு தொண்ணூறு.
தொண்ணூறு.
இதுக்குள்ள என்ன இருக்கும்?
ச பொங்கலுக்கு ஒரு பொங்கலுக்கு தேவையான சகல தேவையான பொருட்களும் கற்பூரம், சாம்பிராணி, விபூதி, சந்தனம் சகலம் எல்லாம் இருக்குது.
ஆ, பூசை பொருட்களும் இருக்கு. ஓகே. மற்றது பனங்கிழங்கெல்லாம் வந்திருக்கு. பனங்கிழங்கு சீசனா இது?
இல்லை சீசன் இன்னும் ஸ்டார்ட் பண்ணல.
இல்லை, ஆனால் கொஞ்சம் ம் கொஞ்சம் ஃபெத்திக்கையாக தான் இருக்கு பனங்கிழங்கு.
இது வந்து இந்தியாவில் இல்லை, சீசன் இல்லை தானே.
ம்
இந்த பொங்கலுக்கு தேவையான சகல இஞ்சி, மஞ்சள், இல்லை கரும்பு எல்லாம்.
ஆ, மஞ்சள் நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கு.
ஆ
ம் எவ்வளோ போகுது அண்ணா ஒரு இது ஒரு புக்கே?
ரெண்டு கலர் இது ஒன் ஒன்றம்பது ஒன்றம்பது.
ஒன்று ஐம்பது. ஆ, ஓகே ஓகே. ம் மற்றது
விசேஷமாக கரும்பு நல்ல கரும்பு இருக்குது விசேஷமாக.
ஆ
இது ஃப்ரீயாக இருக்குது, நல்ல ஃப்ரீயாக இருக்குது.
ம் எவ்வளோ நாள் வரைக்கும் இருக்கும் இது பொங்கல்? பதினாலு பதினஞ்சு வரைக்கும் இருக்குமா?
பதினஞ்சு மூன்று கிழமை இருக்கும் இன்னும்.
இது ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா நீங்கள் நார்மலாக இருக்குது.
இதை விட
இல்லை, இங்கே விற்கிறதுக்கு ஆட்கள் வாங்குறதுக்கு கொண்டு
ஆக்களுக்கு கொண்டினிவாக இருக்கும். பொங்கல் மாட்டு பொங்கலுக்கும் எடுக்க வெளிப்புறம் தானே வச்சிருப்போம்.
அப்படியே தொடர்ந்து நீங்கள் வேணுமெண்டா வந்து இங்கே வாங்கி கொண்டு போகலாம்.
போகலாம்.
ம்
இது நல்ல பெரிய கை இதாக இருக்குது.
ஓகே,
இப்போ முதல் முதல் வருஷங்களில் சின்னதாக வர்றது, இந்த வருஷம் நல்ல பெருசாக வந்திருக்குது. இதை கட்டி பானையில் கட்டி போட்டு பொங்கல் மஞ்சள்
எங்களுடைய அம்பாள் ஸ்டோர், கல்ஸ்டான் ஸ்டோர் சார்பாக எங்கள் தமிழ் மக்கள் அனைவருக்கும் இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்னும் பல விதமான பொருட்கள் நிறைய அதிரடி விலக்களுடன் இருக்கிறது.
பொங்கல் வாழ்த்துக்கள் இருக்கின்றன.
அனைவரும் பாருங்கள்.
அனைவரும் வருக.
நன்றி அண்ணா.
நன்றி, வணக்கம்.
அது மட்டும் இல்லாமல் வந்து ஒரு முக்கியமான ஒரு விடயம், அதாவது இங்கே அதாவது எங்களுடைய பாரிஸ் நகரத்தில் வந்து யூரோப்பிய சூரிய உதயம் மற்ற சூரிய அஸ்தமனத்தை வச்சு ஒரு ஆள் வந்து நாட்காட்டி, அதாவது கேலண்டர் வந்து தயாரிச்சிருக்கிறார். நீங்கள் வந்து யூஸ் பண்ணுற மெய்கண்டான் கேலண்டர் வந்து இலங்கை நேரத்தை வச்சு தான் செய்வினோம். ஆனால் இவர் வந்து இங்கே பிரான்ஸ் நேரத்தை வச்சே செஞ்சிருக்கிறார். அண்ணாவுடைய கேலண்டர், அதாவது அண்ணாவுடைய கேலண்டரை பற்றி தான் சொன்னேன் நான். அண்ணா வந்து எங்களுடைய நாட்டு, அதாவது பிரான்ஸ் நாட்டுடைய சூரிய உதயம் மற்றும் அஸ்தமனத்தை வச்சு நீங்கள் கணிச்சிருக்கிறீங்க.
ஓ
உங்களை பற்றி சொல்லுங்க அண்ணா, எவ்வளோ அண்ணா எப்படி இந்த துறைக்கு வந்த நீங்கள்? நீங்கள்
நான் இலங்கையில் பத்து வருஷம் மெய்கண்டாம் ப்ரெஸ்ஸில் வேலை செய்தேன். அதோடு வந்து நான் வந்து ரகுநாத ஐயர் இப்போ இருக்கிறவற்றை அப்பா இருக்கிற போது அங்கேயும் நாங்கள் அந்த பஞ்சாங்க வேலைகள் செய்கிறோம்.
இது எங்கே கொழும்புல நடந்தது.
இல்லை, யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணத்தில் நாங்கள் செய்து கொண்டிருந்தது.
யாழ்ப்பாணம்.
இப்போ அந்த அனுபவத்தை வச்சு இங்கே வந்து நான் வந்து அந்த சம்மந்தம் இல்லாத தான் வேலை செய்கிறேன். நான் அச்சு கூட வேலை ஏன் ஆனால் வீட்டில் வச்சு செய்கிறேன் நான் அந்த கலண்டர். இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு ஊருக்கு போன போது பஞ்சாங்க ஐயர்கிட்ட போய் கதைச்சேன் நான். என்னென்னு சொன்னால், எனக்கு ஃப்ரான்ஸ் நேரப்படி கலண்டர் செய்கிறதுக்கு என்ன மாதிரி நீங்கள் செய்வீங்கன்னு சொல்லி.
ம்.
அப்போ அவர் சொன்னார், அந்த இதை நான் கணிச்சு அனுப்புகிறேன், நீங்கள் செய்யலாம்னு சொல்லி. இப்போ அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு பிறகு தான் இந்த கலண்டரை என்னென்னா இங்கத்தே மக்களுடைய எதிர்கால பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்கும் இந்த மக்களுடைய குழப்பங்களை தீர்க்கிறதுக்காக தான் இந்த கலண்டர் செய்ய வழி கட்டினான். ஆனால் இன்று வரைக்கும் என்னென்னு சொன்னால், இந்த கலண்டரை வந்து நான் பத்து வருஷமாக அடித்தும் என் முழுமையாக ஜனங்கள் அதை எடுக்கிற தன்மையில் இல்லாமல் இருக்குது. இங்கே வந்து அதுக்கு நான் விளம்பரம் அவ்வளோ செய்யலை.
அதுக்கு என்ன காரணம்? விளம்பரம் பத்தாதா? இல்லாட்டி அவர்களுக்கு
நான் இப்போ ரெண்டு வருஷம்தான் இந்த விளம்பரம் எனக்கு அருள்மொழித்தவன் சொல்லி அவர்.
மற்றது இன்னொரு விஷயம் வந்து இங்கே எல்லா கடைகளும் வந்து மெய்கண்டான் கலண்டரை வந்து ஃப்ரீயாகவே கொடுக்கணும். அப்போ ஒன்று ஃப்ரீயாக கிடைக்கும் போது மக்களுக்கு வந்து என்னத்துக்கு இதை காசு கொடுத்து வாங்கணும் என்ற கேள்விகளும் இருக்கும் தானே.
ஆமாம், ஏ ஓ அந்த பிரச்சனையும் இருக்குது.
ம்.
அப்போ பல தடவை எல்லாருக்கும் சொல்லியிருந்தேன். இங்கே நான் பத்தாயிரம் ஒரு பத்தாயிரட்டையும் கேட்டிருந்தேன் நான்.
ம்.
இப்போ மெய்கண்டான் கலண்டர் எடுக்கிறத பார்க்க இந்த கலண்டரை நீங்கள் எடுத்து கொடுக்குறது நல்லதுதானே என்று.
ம்.
அப்போ அதுக்கு ஒரு தருமே ஒத்து வரையில்லை.
ம்.
அப்போ நான் இது ஒரு குறிப்பிட்ட சனத்துக்காக செய்து கொண்டு வந்தேன். நான் செய்து முதல் எடுத்தது ஒரு நூறு கலண்டர் அடித்தேன். அப்போ இந்த அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அடித்து அதை வந்து ஜோர்டான் முருகன் கோயிலில் வந்து தான் நான் இந்த கன்சர்ட்டி மூட்டம் இந்த கலண்டரை கொடுக்குறது. அப்போ அந்த கன்சர்ட்டியோட கொடுக்குறேன்டா கோயிலுக்கு வர்ற சனங்கள் எல்லாரும் எடுக்கிறவ.
ம்.
அப்போ கோயிலில் வச்சு கொடுக்க அப்போ எடுப்பு நம்ம எடுக்கிறவேன்றதுக்காண்டி நான் அந்த கன்சர்ட்டி டைமில் தான் இந்த கலண்டரை கொடுத்து.
அப்புறம் உங்களோட கணிப்புகள் வந்து துல்லியமாக இருக்குமா? இங்கே இதில் எப்படி நேரங்களை நீங்களே பார்த்து அந்த சூரிய ஆ.
ஓ இதில் இது நான் கணிக்கிறதில்லை. வந்து நான் சிலோனில் வாக்கிய பஞ்சாங்க அவரோட கழிச்சு அவர் மூலம்தான் இது கணிப்பு செய்கிறேன். நான் முதல் இங்கே இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அங்கே போகிறதுக்கு முன்னே நான் வந்து கம்ப்யூட்டரில் வச்சு செய்து பார்த்தேன். செய்து ரெண்டு மூன்று தரம் செய்தேனா நான் எனக்கு அது இந்த வேலை போயிட்டு வந்து அதை செய்கிறதெல்லாம் கஷ்டமாக இருந்தது.
ம்.
அப்போ அவரோட ரெண்டாயிரத்தி பதினஞ்சு எனக்கு சிலோனுக்கு போகக்கூடிய சந்தர்ப்பம் கிடைச்சாலும் அங்கே போய் கதைச்சு அவரோட அவரை கணிச்சிட்டு அங்கே அனுப்பிக்க எனக்கு பிரச்சனை இல்லை, நான் செய்து போட்டு இதண்டலாம். அப்போ அதாவது இன்று வரைக்கும் செய்து கொண்டு இருக்கிறேன்.
மற்றது எங்களுடைய பொங்கல் வருது கிட்டடியில். அந்த பொங்கல் நாள் வந்து ப லாச்சப்பல்ல பதினெட்டாம் தேதி வந்து விசேஷமாக கொண்டாட போயினோம்.
ஓம் ம்
அந்த கொண்டாட்டத்துக்கும் வந்து இங்கே வந்து பதினாலாம் தேதி கொண்டாடினோம் பொங்கல். அங்கே அதாவது எங்களுடைய இலங்கையில் வந்து பதினஞ்சாம் தேதி பொங்கல் கொண்டாடினோம்.
ஓம்
அதுக்கு என்ன காரணம் என்று சொல்ல முடியுமா?
அதுக்கு உரிய காரணம் என்னன்னு சொன்னால், இப்போ பன்னெண்டு ராசிகளுக்கும் பன்னெண்டு மாதத்துக்கும் பன்னெண்டு ராசிகள் இருக்குது. அந்த பன்னெண்டு ராசியில் சூரிய வந்து ஒவ்வொரு ராசிக்கும் போய் நுழையிற நேரங்களை வச்சு தான், இந்த சூரிய உதயத்தை வச்சு தான் இந்த கலண்டராக கணிக்கப்படுகிறது. அப்போ சூரிய அந்த சூரிய நேரங்களை வச்சு கணிக்கிற போது இந்த பிரான்ஸ் நேரத்துக்கு வைக்க முதல் நாள் வருது. ஆனால் அது நடுகளும் அப்படி மாறி வராது.
ம். நீங்கள் சொன்னீங்க, நான் கதைக்கும் போது சொன்னீங்க, அதாவது முப்பத்தி ரெண்டு நாள் இருக்குன்னு சொல்லி தமிழுக்கு
ஏன்னா ஓ அது வந்து சில மாதங்கள்ல அது முப்பத்தி ரெண்டில் முடியும், இருபத்தி ம் ஏன்னு சொன்னால் அந்த சூரியன் வந்து ஒவ்வொரு ராசியிலையும் போய் நுழையிற நேரத்தை வச்சு தான் அவ கணிப்பீடு செய்யணும்.
கொஞ்சம் ரேராக வருமே அப்படி. ம். ம்.
செய்யக்க வந்து அந்த பன்னிரெண்டு மாதத்தில் அது சில மாதங்களில் வந்து இருபத்தொம்பதோட முடியுது. இப்போ இங்கே பிரான்ஸில் வந்து இருபத்தொம்பதோட முடியுது, இப்போ இலங்கை இந்தியாவில் வந்து முப்பதோட முடியுது தமிழ் மாதத்துக்கு மட்டும்.
ம். ம்.
இங்கிலீஷ் மாதத்துங்களுக்கு அந்த மாதிரி வராது. ஆனால் அங்கேயும் நாலு மாதத்துக்கு ஒருக்கா அந்த இருபத்தொம்பதோட முடிகிற ஒரு இது வருது.
ம். ரெண்டு ஒரு ரெண்டு மாதம், ஒரு மாதம், பிப்ரவரி மாதம் வரும் லீப் இயர்ன்னு சொல்லி.
நாலு மாதத்துக்கு ஒருக்கா அந்த நாலு வருஷம்.
யா.
அப்போ அதுவும் இந்த இங்கிலீஷ் தேதியிலேயும் அது வந்து கொண்டு தான் இருக்குது.
ம்.
ஆனால் தமிழ் தேதிகளில் வந்து இந்த சூரிய உதய நேரப்படி வந்து முப்பத்தி ரெண்டோட முடிகிறதுக்கு இருக்குது.
ம்.
அப்போ அந்த சூரியன் போய் அந்த ராசிகளுக்கு நு நுழையிற நேரம் வச்சு அதை வச்சு தான் அந்த கணிப்புகள் எடுக்கணும்.
ம்.
அதனால தான் இந்த பிரச்சனை வருது.
அப்போ இனி வந்து இப்படி மக்கள் வந்து இது வேண்டணுமெண்டா எப்படி உங்களை அணுகலாம்?
ம் எனக்கு வந்து நான் வந்து ஒரு இடம் இங்கே கடைக்காரர்கிட்ட கொடுக்கல.
ம்.
ஏன்னு சொன்னால் நான் கடைக்காரர் பெருசாக எடுத்து அதை விற்கிற அளவுக்கு இப்போ இதை கொடுத்தா அவைக்கும் லாபம் போகணும்.
ம்.
அப்போ நான் வந்து அதுக்கு தக்கின மாதிரி குறைச்சி கொடுக்குறது எனக்கு கஷ்டமான நிலைமையாக இருக்குது.
ம்.
ஏன்னாண்டா இது
நார்மலாக இதுக்கு நீங்கள் அடிக்கிறதுக்கு மற்ற அதுக்கு ஸ்பெண்ட் பண்ணின டைம் எல்லாம் சரியான கூட. ஆனால் நீங்கள் கொடுக்குறது வந்து ஒரு ஆறு ஆறு யூரோவுக்கு கொடுக்குறீங்க, அப்படி தானே?
ஆ ஓ ஆறு ரூபா கொடுக்குறோம். அது ஏன்னு சொன்னால் இப்போ வந்து மக்கள் அதுக்கு மேலே வாங்க மாட்டணும்.
கண்டிப்பாக.
ஆறு ரூபாய்க்கே வாங்குறது கஷ்டப்படணும். வருஷத்தில் இருக்க ஆறு ரூபா கொடுக்குறதுக்கே பெரிய கஷ்டப்படணும்.
ம்.
அப்போ நான் அதுக்கு மேலே கொடுத்து நான் அதை வாங்குறேன் வாங்கினோன்னு சொன்னால் அது கஷ்டமாக இருக்குது. இப்போ கடையில் கொடுத்தா அவை எடுத்து விற்கிறதுக்கு ஒரு ரெண்டு யூரோவோ ஒரு யூரோ தங்களுக்கு ஒரு ஆதாயம் வச்சு தான் வி அப்போ நான் அதை குறைச்சி கொடுக்குறேன்னா எனக்கு கஷ்டமாக இருக்கும்.
கமிஷன் ஒன்று போயிடும். ம்.
அந்த இதுக்காகத்தான் நான் என்ன செய்கிறேன், ஜோடன்
நீங்கள் அதுக்கு போட்ட டைமுக்கும் அதுக்கு போட்ட உழைப்புக்கும் வந்து ஆறு யூரோ இல்லை. பட் அது எங்களோட மக்கள்கிட்ட வந்து போய் செல்லணும், அதுதான் முக்கியமான விஷயம்.
செல்லணுன்றதுக்காண்டி தான் செய்கிறேனே தவிர இது வந்து நான் இப்போ ஒரு உழைப்புக்காண்டியா இல்லாட்டிக்கு ஒரு இதுக்காக செய்யலை.
ம். கண்டிப்பாக கண்டிப்பாக. ம்.
ஏன்னா மக்களுக்கு வந்து ஒரு நல்ல விஷயம் போய் இந்த என்னென்னா வருங்கால சந்ததிக்கு வந்து ஒரு நல்ல விஷயத்தை கொடுத்துட்டு போகணும்.
ம்.
என்ன இப்போ வந்து எவ்வளவோ கோயில் திருவிழாக்கள் இதுகள் அதுகள்ன்ட்டு நடக்குது.
கண்டிப்பாக.
ஆனால் இன்றைக்கு விதரங்கள் ஏன் பிடிக்கிறதுன்ட்டு தெரியாதவர். பட் இதில் வந்து விதரங்களை பற்றியும் நான் சுருக்கமாக இப்போ ஃப்ரெஞ்சில் கூட போட்டிருக்கிறேன்.
ம்.
அந்த சுருக்கமாக என்ன மாதிரி பிடிக்கணுமென்று சொல்லி போட்டிருக்கிறேன்.
பிரான்ஸ் ஃப்ரெஞ்சுலேயும் போட்டிருக்கிறீங்க. நான் எங்களுடைய இளம் தலைமுறைகளுக்கும் ஈஸியாக இருக்கும் பார்க்குறதுக்கு வந்து.
அதுக்காக போட்டு போட்டுருவோம்.
ம்
மற்ற திருக்குறள் பிரெஞ்சில் இருக்குது. அப்போ அந்த இதுகளை நான் இதாக போட்டு கொண்டு இருக்கிறேன்.
ம்
இப்போ இப்போ அந்த என்னென்னு சொன்னால் படங்கள் கூடுதலான ஆட்கள் எடுக்கிற இல்லைண்டா வீட்டில் இருக்கிற படத்தில் கொள்ளலாம் வந்துட்டு. அப்போ நான் படங்கள் அதிகமாக அடிக்கலை இப்போ, ஏன்டா அது வேஸ்ட் ஆகி கொண்டிருக்குது படங்களை அடித்து அடித்து வச்சு.
ம் ம்
அப்போ கட்டை தான் கூடுதலாக எடுக்கணும் ஆட்கள்.
ம்
அப்போ அந்த வகையில் நான் படங்கள் அடிக்கிறேன். மற்ற சாமி படங்கள் போடுறதுக்கு நான் விரும்புகிறேன். ஏனென்றால் அந்த சாமி படங்களை வந்து வருஷம் வருஷம் கலண்டர முடியாத தூக்கி போடுறது கொண்டு போய் அதெல்லாம் எங்கட மதத்தில் வந்து எங்கட மதத்தில் மட்டும் இல்லை வேறு மதத்தில் எந்த ஒரு படத்தையும் ஒரு இதில் அடிக்க மாட்டான். ஆனால் எங்கட மதத்தில் உள்ளது எந்த கட்டுப்பாடும் இல்லாதபடியாக தான் டீஷர்ட்டில் அடிப்பாங்க, துணியில் அடிப்பாங்க, பெண்ணியில் அடிப்பாங்க, எல்லாத்துலேயும் அடித்து போட்டு எல்லாத்துலேயும் போட்டு கொண்டு தெரிவாங்க.
ம் அது ஃபேஷனாக போயிடுது இப்போ.
ஆனால் அதை நான் அதை நாங்கள் வந்து ஒரு உதாசனப்படுத்துகிற மாதிரி இருக்குது எங்கட சைவ கடவுள்களை.
ம் ம்
அப்போ அதற்காண்டி நான் சாமி படங்களை போட விரும்பல. ஆனால் கூடுதலானாக்கள் இப்போ முருகன் கோயிலில் கொடுக்குறோடைய மயில் படம் போட்டால் எல்லோரும் மயில் எடுத்து கொண்டு போயிடணும்.
ம்
அப்படியான இதுகளை தான் போட்டுக்கணும்.
டெலிஃபோன் அடித்து கேட்டாலும் வந்து நீங்கள் முருகன் கோயிலையும் கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது.
ஓ, முருகன் கோயில் வந்து அவற்றை அட்ரஸ் வந்து நான் வந்து முப்பத்தி ஒன்று ரூது சொலித்தியார்ன்ற அட்ரஸில் தான் முத்துக்குமார சாமி ஆலயம் இருக்குது.
ம் முத்துக்குமாரசாமி கோயிலா? ஓகே.
அதில் வந்து ஜோடான் பத்தொன்பது பாரிஸ் பத்தொன்பதில் தான் அந்த இருக்குது.
அங்கேயும் இருக்கா கலண்டரு?
அங்கே இருக்குது. தேவையான ஆட்கள் அங்கே போய் எடுத்துக்கொள்ளலாம்.
ஓகே. எங்களுடைய எங்களுடைய தமிழருக்கு வந்து நீங்களும் உங்களுடைய ஆதரவை வழங்கணும்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி அண்ணா.
ம்.
ஒருபடி அரிசியெல்லாம் வாங்கியாச்சு. இப்போ இந்த காணொலியை இதோட முடிச்சுக்கொள்கிறோம். நீங்களும் உங்களுடைய ஷாப்பிங், அதாவது பொங்கல் ஷாப்பிங்கெல்லாம் வந்து மறக்காமல் செய்யுங்க. எங்களுடைய வர்த்தகருக்கு பதினெட்டாம் தேதி பொங்கலுக்கு ஆதரவு கொடுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது பாரிஸ் தமிழன் மற்றும் அமீர். பாய்.
பாய் பாய்.